அடுத்த செய்தியாக ஜார்க்கண்ட் மாநிலத்தில், இந்த பேரை சொல்றதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது, அப்துல் கலாம் அப்படின்னு ஒரு பெயர் கொண்டவர், இருபத்தி ரெண்டு வயது நிரம்பிய வாலிபர். அவர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போகிற இடத்துல ஒரு சின்ன குளம், அந்த குளத்துல வந்து ஒரு பழங்குடியின பெண் குளிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவருடைய இச்சையை தீர்ப்பதற்காக அந்த பெண் பெண்ணை வா பண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்தியிருக்காரு. அந்த பெண் அங்கேருந்து ஒரு அபய குரல் எழுப்பியிருக்காங்க. பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் ஓடி வந்து அந்த பெண்ணை காப்பாற்றி இவருக்கு தர்ம அடி போட்டிருக்காங்க. அப்புறம் இவரை அங்கே இருந்த அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது இவர் இறந்து போயிட்டாருன்னு தெரிய வருது. அப்போது இந்த இறந்து போனவரின் குடும்பத்தவர்கள் வந்து அவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்காரு, நீங்கள் இப்படி அடித்து கொன்னுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் அவரு கொடுத்துருக்காரு. இப்போது முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஒரு லட்சம் ரூபாய் இவருக்கு கொடுக்கறதுக்காக ஜார்க்கண்ட் போயிருக்காரு. ஜார்க்கண்ட் அரசுமே இது இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு முயற்சி பண்ணவனுக்கு நான்கு லட்சம் ரூபாயை அறிவிச்சு வீடும் கொடுத்து அவர் உறவினர்களுக்கு கவர்மெண்ட் ஜாபும் கொடுப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஒரு வாரமாக ட்விட்டர் தளத்தில் ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நீங்களும் ட்விட்டர் தளத்தில் இருக்கீங்க. பங்களாதேஷை ஒட்டியுள்ள பகுதிகளில் சாந்தல் அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி இருக்குது. நம்மளுடைய மேதகு குடியரசுத் தலைவர் அவங்களே அந்த வகுப்பை சார்ந்தவங்க தான். சாந்தல் அந்த ட்ரைபல் அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்க தான். அவங்க இப்போவும் கூட பழைய போர் கலை பயிற்சியெல்லாம் இப்பொழுதும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வேட்டையாடுறது, ஏன்னா அவங்க மலைப்பகுதியில் இருக்கிறதுனால அந்த இது காட்டு வனவாசிகளாக இருக்கிறதுனால அந்த பக்கத்துலேயும் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பெண்களை துன்புறுத்த வந்த பங்களாதேசி முஸ்லீம்களை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து பல பேர் வந்து கொத்து கொத்தாக வந்து அட்மிட் ஆகுறான். அந்த டாக்டரு என்னடா இவ்வளவு பேஷண்ட்டு நமக்கு ஒரே நாளில் வந்து அள்ளுதே அப்படின்னு பார்த்தா, ஒருத்தவனுக்கு வந்து காலில் வந்து அம்பு உள்ளே விட்டு இந்த பக்கமாக வந்திருக்கு, இந்த பக்கம் விட்டு இடுப்பில் விட்டு இந்த இடுப்பு வழியாக வந்திருக்குது, நெஞ்சில் குத்திருக்குது. அதுக்கப்புறம் நான் சொல்லலை, இது போல் பல அம்புகள் விட்டுருக்காங்க. இதை கட் பண்ணி எடுக்கணும், அது ஒரு பெரிய ப்ரொசீஜர். ஏன்னா நான் அதான் சொன்னேன், பழைய அந்த போர் முயற்சி பயிற்சி அவங்க இப்பொழுதும் பண்ணியிருக்காங்க. அம்பு ஏற விட்டு விட்டு அடிச்சிருக்காங்க அந்த பெண்களை காப்பாற்றுறதற்காக. இது எதுக்காக அந்த இப்போ நான் கேட்டது பொக்காரால நடந்த விஷயம், இது எதுக்கியா சாந்தல் அவங்க ட்ரைபல் கம்யூனிட்டி பண்ண அந்த விஷயத்தை இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ட்ரைபல் கம்யூனிட்டிக்கு இயல்புலேயே ஒரு பழக்கம் இருக்குது. அந்த கம்யூனிட்டியை சார்ந்த பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அந்நியனால் வந்ததுன்னா அவங்கள நம்மளை மாதிரி போய் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்துட்டு, ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இதை சொன்னால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படியெல்லாம் தீர விசாரிச்சுட்டு, அதை வந்து ரெண்டு மூணு பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு, அவங்க இல்லை யாராவது ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி நீங்கள் கேஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னால் கேஸ் கொடுத்து, அந்த கேஸு இந்த கேஸுனால நியூஸ் நாளைக்கு வரும், உங்கள் பெண்ணுக்கு என்ன ஆகும்னு போலீஸ் நமக்கு கிளாஸ் எடுக்கும். அதற்கு பிறகு இந்த க்ளோஸ் கேஸை எடுக்கலாமா நடக்கலாமா விசாரணை நடக்குமா அப்படியெல்லாம் யோசித்து போகிறதுக்குள்ளார என்ன ஆகும்னு தெரியாது. இந்த பெண் நீங்கள் சொன்னது மாதிரி இந்த குளிக்கிற இடத்துல இவன் வந்து பண்ண உடனே கடந்து கத்திருக்கா. உடனே அந்த அது வந்து வில்லேஜ் கிராமம், உடனே கூடி தர்ம அடி கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுல அது பெரிய அளவில் காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க, நடக்குது. அந்த நேரத்தில் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. மாப் லிஞ்சிங். ஏன்னா இந்த வட மாநிலங்களில் இந்த மாப் லிஞ்சிங் அப்படின்னு சொல்லி அது ஏதோ பிராண்ட் பண்ணி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இப்படி ஒரு வன்முறை கட்டவிழ்த்து விடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அங்கே இருக்கக்கூடிய இந்த செக்குலர் கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்குறோம். அதே போல் இந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த ஆளும் அந்த கட்சியுடைய அமைச்சர் இர்ஃபான் அன்சாரி அப்படிங்கிறவர் உடனே இந்த வீடியோவை வந்து டேக் பண்ணி வந்து ட்விட்டரில் போட்டு, பாருங்கள் ஒரு இஸ்லாமியருக்கு எதிராக எப்படி நடந்துகிட்டு இருக்குங்கிறப்ப அந்த சமூகத்தில் ஒரு இது பெரிய அளவு வைரல் ஆகுது. ஏற்கனவே ஃபஸ்ட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், எதனால் மாப் லிஞ்சிங்கிறது மறந்துருச்சு. ஒரு இளைஞனை இப்படி போட்டு அடிக்கிறாங்களே, காட்டுமிராண்டித்தனமாக அடிக்கிறார்களேன்னு இந்த விக்டிம் இருக்காம, விக்டிம்ல இருக்கிறவன் கோவப்பட்டு பண்ணதை அதை ஒரு பெருசாக்கி அவன் பாலியல் வன்புணர்வு செய்வதற்கு முயற்சி பண்ணாங்கிறத அதை மறந்தாச்சு. அவன் கடைசியில் இப்போ அந்த பாதிப்பு உள்ள ஆனவன் அப்படின்னு சொன்ன உடனே நாலு லட்சம் இழப்பீடு அரசு கொடுக்குது. யார் ரேப் பண்ண முயற்சி செய்யறவனே நாலு லட்சம்.
முயற்சி பண்ணோம்னா உறவினர்களுக்கு
அந்த முதல்வருக்கு தாங்கலை, நாலு லட்சம் எப்படி போதும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து வச்சுக்க அப்படின்னு ஒரு லட்சம் கொடுக்குறாரு. அதுவும் அந்த அரசுக்கு பத்தலை. இந்த குடும்பத்திற்கு நாம் என்ன செய்ய போகிறோம், இவன் இருந்திருந்தான்னா அந்த மாநிலத்திற்கு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்துருப்பான். இப்போ நேற்று நரேந்திர மோடி ட்வீட் பண்ணியிருக்காருல்ல, நீரஜ் சோப்ரா மீண்டும் ஒரு சாதனை பண்ணியிருக்கிறார். அது மாதிரி இவன் பண்ணியிருக்க போறானான்னு எனக்கு தெரியல. இவன் இருந்திருந்தானா அந்த குடும்பம் எவ்வளோ மேலே வந்திருக்கும். இவனை வந்து முரட்டுத்தனமாக காட்டு மிராண்டித்தனமாக அடித்து கொன்னுட்டாங்களேன்னு அந்த தாங்க தாங்க முடியாத அந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த அரசு என்ன பண்ணுது, உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வேலை, இப்போ இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னது. இவருக்கு பண்ணதுன்னே அவங்களுடைய கூட்டணியில் இருக்கிறது காங்கிரஸ். நீ மட்டும்தான் செய்வியா, எங்கள் தலைவர் டெல்லியிலேருந்து கிளம்பி வராரு பாடுறா அப்படின்னு சொல்லி அவர் அந்த குடும்பத்திற்கு ஒரு லட்சம். இப்போ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, அந்த அந்த கொடுமையான செயலை செய்தவன் ஒரு முஸ்லீம். ஆனால் அவன் படுபாவி பாருங்க, அவன் பேருக்கு அவன் அவனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க பாருங்க, அப்துல் கலாம் அவன் பேர். அதுதான் கொடுமை. அட்லீஸ்ட் இந்த பேப்பர்லையாவது இந்த பெண்கள் யாராவது பாதிக்கப்பட்டாங்கன்னா பேரை மாற்றுவாங்க. அது போல் அவன் பேரையாவது மாற்றி தொலைச்சிருக்கலாம். அது தேவையில்லாமல் அந்த பேரை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னு.
நம்ம அப்துல்னு வச்சுப்போம் நம்ம
ஸோ இதை வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய நீங்கள் பாபுலால் மாராண்டி அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இது வந்து அப்பட்டமான ஓட் பேங்க் பாலிடிக்ஸு, குற்றம் செய்தவனுக்கு முஸ்லீமாக இருக்கிறாங்கிற ஒரே காரணத்திற்காக அவன் இவ்வளவு சலுகை ஆரம்பிச்சிருக்கீங்களே. அரசுலேருந்து போய் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை போய் பார்க்கல. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி போய் ஒரு லட்சம் கொடுக்க போனவர் அவரும் போய் பாதிக்கப்பட்டவர் போனல. ஆனால் இவருக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒன்று நடந்தால் உடனே இவர் பிரியங்கா காந்தி எல்லாம் போய் குடும்பத்தோடு போய் அங்கே நின்றுட்டு அழுதுகிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய கஞ்செல்லாம் குடிச்சிக்கிட்டு இல்லாத சீன்லாம் போடுவார்.
குடும்பத்தோட
நான் என்ன கேட்குறேன், இவர் பாராளுமன்றத்தில் பேசுனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எஸ்சி, ஓபிசி, எம்பிசி, எஸ்டி இவர்களுக்கெல்லாம் என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குது, அவர்களுக்காகத்தான் நாங்கள் எல்லாத்துலேயும் இருக்குதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தார்.
இல்லை அல்வா கிண்டதில் யாராவது இருக்காங்களான்னு கேட்டார்.
இப்போ பாதிக்கப்பட்டது ஒரு வனவாசி பெண், அதுவும் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறார். அது குறித்து ஒரு வார்த்தை இவர் பேசினாரா? செஞ்சவன் யாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இவர் வாய் திறக்கும் போல இருக்கு. மிக மோசமான இது. இப்போ நான் சொன்ன இந்த இதுலாம் காம்பன்சேஷன் ஒரு பக்கம், இதில் இன்னொரு காம்பன்சேஷன் இருக்குது. அதாவது கம்யூனிட்டியும் எப்படி இருக்கிறதுங்கிறதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு அப்பாவியை கொன்னுட்டாங்களே, யார் ரேப்பட்டை மட்டும் கொடுத்தவனே அந்த கம்யூனிட்டி, அதுக்கு வந்து சித்திக்கி கம்யூனிட்டின்னு பேர் அங்கே நார்த்தில், அந்த குறிப்பிட்ட ஜார்க்கண்ட் பகுதியில். அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பத்தி ஓராயிரம் மொய் எழுதுறது மாதிரி எடுத்து அந்த குடும்பத்திற்கு கொடுத்துருக்காங்க. இந்த கிராமம் வந்து பொக்காரா பக்கத்தில் இருக்குது. ஏற்கனவே ஜார்க்கண்டில் பல பகுதிகள், குறிப்பாக வனவாசி அந்த பகுதிகளில் பெரிய அளவில் பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேஷன் வந்து பல ஆண்கள் வந்து வனவாசி பெண்களை திருமணம் செய்து மதம் மாற்றி அந்த விஷயங்கள் அங்கே வந்து ஒரு பெரிய அளவு டெமோகிராஃபிக் சேஞ்ச் இருக்குது அப்படின்னு சொல்லி பல அரசியல் தலைவர்கள் பேசியதெல்லாம் அந்த எலெக்ஷன் அப்போ கூட நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு அங்கே பெரிய அளவு மாற்றம் நடந்திருக்குது. அவங்க வனவாசிகளாக பல இடங்களிலே இல்லை, அவங்க முஸ்லீமாக மாற்றி விட்டார்கள். யார் மாற்றினது? அதுவும் இல்லீகல் இமிகிரண்ட்டாக வந்த பங்களாதேஷி பல இடத்த வந்து என்க்ரோச் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்தது. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா அங்கே இப்பொழுது டெமோகிராஃபிக் சேஞ்சுனால என்ன, இப்போ அவங்க ஓட்டு போட்டால் தானே ஜெயிக்க முடியும். அதனால் ஒரு குற்றவாளிக்கு நாங்கள் பெரிய அளவு காம்பன்சேஷன் கொடுக்க கூட தயாராக இருக்கிறோம், நீ எங்களுக்கு ஓட்டு போட்டினா அப்படிங்கிற அளவுக்கு அப்பட்டமான மத அரசியலை ஜார்க்கண்ட முக்தி மோர்ச்சா செய்திருக்கிறது. அதற்கு கொஞ்சமும் நாங்கள் சளைத்தவன் இல்லை அப்படின்னு காங்கிரஸும் காட்டியிருக்கிறது. அப்படிதான் இந்த செய்தி.